தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
முடிவு பண்ணி பார்க்க வேணும். மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் இருக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே வாக்களிக்கணும் ஐயாக்கா. நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார நாங்கள் நேசிக்கின்ற எங்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கம். இதுவரை இந்த நிலத்தில் இல்லாத ஒரு மாற்றத்திற்கான அரசியல் கோட்பாட்டை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் இந்த வரலாற்று பெரும் பணியை செய்து வருகிறோம். இந்த தேர்தலை முழுக்க முழுக்க ஒரு மாறுதலுக்கான தேர்தலாக நாங்கள் பார்க்கிறோம். என் அன்பு சொந்தங்கள், தேர்தல் என்றால் வாக்கு செலுத்துவது மட்டும்தான் என்று கருதாது, இது வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒன்று. ஐந்தாண்டு கால வாழ்க்கையை, நாட்டு மக்களின் எதிர்காலத்தை, மக்களினுடைய நல்வாழ்வை தீர்மானிக்கிற ஒன்று என்ற பார்வை என் அன்பு சொந்தங்களுக்கு வர வேண்டும். விடுதலை பெற்ற இந்திய திருநாட்டை நீண்ட காலமாக ஆட்சி செய்த கட்சி காங்கிரஸ் தான். அதற்கு பிறகு பாரதிய ஜனதா, அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பிரதம அமைச்சர்கள் அது போன்றவர்கள் இன்னும் நம்ம இதயத்திலே நிறைந்து வாழ்கிறார்கள்.
குறிப்பாக கடந்த பத்தாண்டுகள் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள் ஏதாவது ஒரு மாற்றம் இந்த இரண்டு கட்சி ஆட்சிகளில் இந்த நாட்டில் ஒரு மாற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி ஏதாவது உண்டா என்றால் இல்லை. இந்த மாற்றம், முன்னேற்றம், வளர்ச்சி இதெல்லாம் வெறும் வார்த்தைகளாகி போன, வெறும் வார்த்தைகளாகி போய்விட்டது. மோடி ஐயா வரும்போது ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னாரு. அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியில ரெண்டு கோடி பேர் வேலை இல்லாம இருந்திருக்காங்க. அது ஒரு தோராய கணக்கு தான். அது எட்டு கோடி பேர் கூட வேலை இல்லாம இருந்திருக்கலாம். வந்து ரெண்டு கோடி பேருக்கு கொடுத்தேன் கொடுப்பேன்னாரு. ஏதாவது கொடுத்துருக்காங்களா பாருங்க. நாசமாக்கிய எல்லா திட்டங்களையும் இவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு கொண்டு வந்து இந்த நாட்டை நாசமாக்கினர். பணம் செல்லாது என்று அறிவித்ததும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை மிக மிக மோசமான வீழ்ச்சிக்கு கொண்டு போனது என்று உலக வங்கி சொல்லுது. ஆனால் அந்த சரக்கு மற்றும் சேவை வரியை கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை செயல்படுத்தியது பாரதிய ஜனதா. பணம் செல்லாது என்று ஒரே இரவில் அறிவித்தது பாரதிய ஜனதா. அதை யாராவது இங்கே போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ஏதாவது சொல்வார்களா? சரக்கு மற்றும் சேவை வரியால், ஜிஎஸ்டியால், அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகளே, என் அன்பு சொந்தங்களே, இந்த ஜிஎஸ்டியால் இந்த நாட்டின் வருவாய் பெருக்கம் எவ்வளவு, ஆண்டு ஒன்றுக்கு எவ்வளவு? அதை என்றைக்காவது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போது, பட்ஜெட்டை படிக்கும் போது அம்மா நிர்மலா சீதாராமன் சொல்லி நீங்கள் கேட்டதுண்டா? ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியால் இந்திய நாட்டின் வருவாய் பெருக்கம் இவ்வளவு, அதை எந்த வகையில் மக்களுக்கு திருப்பி கொடுக்கிறோம்? கல்வியாக, மருத்துவமாக, சாலை போடுதல் பராமரித்தலாக, மின் உற்பத்தி விநியோகமாக, இல்லை ஏதாவது ஒரு நலத்திட்டம் அப்படி இருக்கா? அப்படி பார்த்ததுண்டா? நீங்கள் படித்ததுண்டா? கேள்விப்பட்டதுண்டா? செய்தி இல்லை. அப்ப இந்த வரிக்காசு எவ்வளவு எங்கே போகிறது? உங்க உடலில் இருக்கிற நீங்க உடுத்திருக்கிற ஒரு சட்டை, பேண்ட், போட்டிருக்க செருப்பு, கட்டியிருக்க கடிகாரம் எல்லாத்துக்கும் வரி. எல்லாத்துக்கும் நீங்க வரி கட்டுறீங்க. நேரடி வரி, மறைமுக வரி, அதுல உள்ள வருமான வரி எல்லாம் நீங்களே பாக்குறீங்க. எத்தனை வீடுகளில் இன்கம் டேக்ஸ் ரைடு போகுது, எத்தனை வீடுகளில் இடி ரைடு, அமலாக்கத்துறை சோதனை நடக்குது.
நடக்குதுன்னு வருது. ஆனால் எவ்வளவு சொத்து ஆவணங்கள் கைப்பற்றினீர்கள், எவ்வளவு பணம் எடுத்தீர்கள்? மக்கள் காசுல சம்பளம் வாங்குகிற இந்த அதிகாரிகள், இந்த அமைப்புகள் ஏன் அதை வெளிப்படையாக சொல்ல மறுக்கிறது? இந்த வீட்டில் நாங்கள் ரைடு செய்தோம், இவ்வளவு பணம் எடுத்தோம், இவ்வளவு நகை எடுத்தோம், இவ்வளவு தங்கம், இவ்வளவு வெள்ளி, இவ்வளவு வைரம், இவ்வளவு சொத்து ஆவணங்கள், முறைகேடாக சேமித்த சொத்துகள், அப்படி எதாவது மக்களுக்கு முன்பு வைத்து நீங்கள் பார்த்ததுண்டா? இல்லை. பாரதிய ஜனதா ஆட்சியில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய வீடுகளில் எல்லாம் அந்த முதலாளிகள்கிட்ட எல்லாம் பணம் வாங்கியிருக்கிறார்கள். மறுக்க முடியுமா அவர்களால்? மறுத்து ஏதாவது பேசுவார்களா இந்த தலைவர்கள்? தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடிக்கு மேலே எல்லா முதலாளிகள்ட்டையும் பணம் வாங்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஊழலை ஒழிப்பார்கள், லஞ்சத்தை ஒழிப்பார்கள், நேர்மையான தூய ஆட்சியை தருவார்கள் என்று நாம் நம்பினால் எவ்வளவு பெரிய ஏமாற்று, எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். பணம் செல்லாது என்றதால் அந்த நாடு அதல பாதாளத்தில் விழுந்து, பொருளாதாரங்கள் சரிந்து நெருங்கி, அதற்கு ஏதாவது வருத்தம் தெரிவிச்சதுண்டா? பணம் செல்லாது என்று சொல்லும்போது ஊழல் லஞ்சம் ஒழிந்துவிடும், கருப்பு பணம் ஒழிந்துவிடும், பயங்கரவாதம் ஒழிந்துவிடும் என்றெல்லாம் சொன்னார்கள். பயங்கரவாதம் ஒழிந்துவிடும் என்று சொல்லும்போது அப்புறம் என்ன எதற்கு தேசிய புலனாய்வு மையம் முகமை எதற்கு, எதற்காக? அதான் தீவிரவாதம் ஒழிஞ்சிருச்சு. என்ன ஒழிந்தது? எங்கே ஒழிந்தது? தீவிரவாதம் ஒழிந்துவிட்ட நாட்டில் தலைவர்களுக்கு எதற்கு இவ்வளவு பாதுகாப்பு? தம்பி அண்ணாமலைக்கு எதற்கு நாட்டின் முதலமைச்சராக ஸ்டாலினை விட அதிக பாதுகாப்பு ஏரியா சுற்றி வருகிறார்? தீவிரவாதி தான் ஒழிச்சிட்டே இல்லை, பயங்கரவாதின்னு ஒருத்தரும் இல்லையே. அப்போ பணம் செல்லாது என்று அறிவித்தால் ஊழல் லஞ்சம் ஒழிந்துவிடும் என்றால் எல்லா வீட்டுக்கும் வருமான வரி சோதனை ஏன், அமலாக்கத்துறை சோதனை ஏன்? அதான் ஊழல் லஞ்சமா ஒழிஞ்சிருச்சு, கருப்பு பணம்லாம் ஒழிஞ்சிருச்சு. அப்ப எல்லாமே பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம், ஏமாற்று. ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொன்ன ஏமாற்று, ஒவ்வொரு வீட்டு வங்கி கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் போடுங்கிறது ஏமாற்று, எல்லாம் பொய். இப்போது என்ன பேசுகிறார்கள்? புதிய இந்தியாவை உருவாக்க இதுதான் நல்ல தருணம். அப்ப பத்தாண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பழைய இந்தியாவா? வெள்ளையடிக்க போறீங்களா இந்தியாவுக்கு? இல்ல வெள்ளாடு வச்சு வெளுக்க போறீங்களா? புதிய இந்தியாவுனா பத்து ஆண்டுகள், பத்து மாதம் என் தாய் கருவில எங்களை சுமப்பது போல புதிய இந்தியாவை பத்து ஆண்டுகள் சுமந்து கொண்டிருந்தீர்களா உங்க கருவிலே? என்ன கதை? இதுவரை நாட்டு மக்களுக்கு நான் சூப்பு கொடுத்து கொண்டிருந்தேன். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளில் என்ன கொடுக்க போறீங்க? நேரடியாக விஷத்தை கொடுத்து கொள்வீங்க தானே? டைரக்டா பாய்சன், அவ்வளவுதான்.
எப்படி எப்படிப்பட்ட ஏமாற்று, எப்படிப்பட்ட பசப்பு இனிப்பு வார்த்தைகள், காதுகளிலேயே தேனை குடங்குடமாக கொட்டுகிற கூட்டம் இந்த கூட்டங்கள் தான். வந்தால் அப்ப வந்தவர் ஏன் செய்யல? நான் சொல்லலாம், நான் வரல, நான் ஒரு வார்டு கவுன்சிலரா கூட வரல. வந்தால் வந்தால் இது செய்யறேன், வந்தால் இது செய்யறேன், அப்படி கொண்டு வரேன்னு நான் சொல்லலாம். நீங்க எப்படி சொல்லலாம்? பத்தாண்டு காலத்தில் செய்யாத ஒன்றை அடுத்து வந்த ஐந்தாண்டு காலத்தில் செய்வேன் என்றால் எப்படி நம்புவது? எப்படி? காங்கிரஸ் ஆண்ட பத்தாண்டு காலத்தில் செய்யாத நல்லதை அடுத்து வருகிற ஐந்தாண்டில் செய்ய போகிறதா? திமுக முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போனது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது மெம்பர். ஏதாவது ஒரு மக்களின் பிரச்சனையை குரல் எழுப்பி பேசி ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டது என்று ஏதாவது ஏதாவது வெற்றி என்பதை நீங்கள் உங்கள் சிந்தையில் பதிவு செய்யுங்கள். இது நாம் நம்ம கட்சியின் வெற்றி, சீமானின் வெற்றி, அவன் தம்பி சுரேஷ்குமாருடைய வெற்றி என்று எண்ணாமல் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்று இனத்தின் வெற்றி, தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி, அதன் தன்மானத்திற்கு கிடைத்த வெற்றி, மக்களின் நலன் சார்ந்த சிந்தனைக்கு, ஊழல் லஞ்சமற்ற ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் முடிவு செய்து இந்த மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் பத்தொன்பது வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகும், இலக்கை வென்றாகும். நாம் தமிழர். என்னப்பா? முடிவு பண்ணி பார்க்க வேணும். மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே வாக்களிக்கணும் ஐயாக்கா. தலைவர் பிரபாகரன்.